Welcome back to Vision. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெக்யூலியரான ஒரு வெஹிக்கிளை உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்தேன். நீளம் 6 அடி, அகலம் 6 அடி. இது யாருக்கு செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்து உங்ககிட்ட ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கு, இல்லை உங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே மெட்டீரியல் மூவ்மெண்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பிளான்ட் வச்சிருக்கீங்க, அந்த பிளான்ட்ல வந்துட்டு ஷூஸ் மூவ்மெண்ட்டு, இல்லை அயன் மூவ்மெண்ட்டு, இல்லை வாட்டர் கேன்ஸ் மூவ்மெண்ட், இந்த மாதிரி உங்களுடைய இன் campus யூஸ்க்காக, அதாவது உங்களுடைய வளாகத்துக்குள்ளேயே இந்த வாகனத்தை நீங்கள் ரோட்டில் ஓட்ட முடியாது, வளாகத்துக்குள்ளேயே நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த வாகனம் ஒரு வரப்பிரசாதங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த ட்ராலி வச்சு தள்ளிட்டு போவாங்க. ஒரு 10-15 பேர் அதுக்கு வேலைக்கு வச்சிருப்பாங்க. அவன் எவ்வளோ நேரம் அந்த டைம் எடுத்துக்கிறான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மெட்டீரியல் மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறான், அதை உங்களால் கொஸ்டினே பண்ண முடியாது. ஏன்னா அவன் ஃபிசிக்கலாக தள்ளிட்டு போகணும், எவ்வளோ டைம் எடுக்கும், மேன் பவர் வேஸ்ட். இது ரெண்டத்தையும் நம்ம கட் பண்ணணும்னா நான் விஷனுடைய மான்ஸ்டரை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுங்க. இது ஆல்மோஸ்ட் ஒரு 10-15 பேரோட வேலையை கட் பண்ணுது, உங்களுக்கு நிறைய நேரத்தை சேமிக்குது. அதாவது இவ்வளோ நேரம் தான் நீங்கள் எடுத்துக்கணும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உங்களுடைய ஆள் நபர் வந்து மெட்டீரியல் மூவ்மெண்ட்டுக்கு. 10 பேர் 10 ட்ராலி வச்சு செஞ்ச வேலையை ஒரே ஆள் 10 நிமிஷத்துல முடிச்சுட்டு போயிடுவான். வாகனத்துடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோரை நீங்க கீழே இறக்கிக்கலாம். அதே மாதிரி அந்த டோரும் கீழே போகும், இந்த டோரும் கீழே போகும். அதாவது கஸ்டமர் எனக்கு பெக்யூலியரா 3 சைடும் டோர் ஓப்பனிங் வரணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை கம்ப்ளீட்டாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுடைய மெட்டீரியல் சைஸ், மெட்டீரியல் மூவ்மெண்ட் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லென்த்து, விட்த்து, ஹைட்டு, பாக்ஸோடைய டைமென்ஷன்ஸு, உள்ள என்ன size, A to Z customise பண்ணிக்கலாம். இந்த வாகனத்துடைய லோடிங் கெப்பாசிட்டி, அதாவது பேலோட் மட்டும் நீங்கள் அரை டன் ஏற்றிக்கிற மாதிரி இருக்குது, 750 கிலோ ஏற்றிக்கிற மாதிரியும் நம்ம கிட்ட இருக்குது. As per your loading requirement நம்ம இந்த வாகனத்தை கம்ப்ளீட்லி கஸ்டமைஸ் பண்ணலாம். இந்த வாகனத்துடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, steering mounted drives, complete electric vehicle. இது வந்துட்டு இன்ஜினோ பெட்ரோலோ டீசலோ நீங்கள் ஊற்ற வேணாம், வெறும் 5 யூனிட் கரண்ட் தான் இது சாப்பிடும். அதாவது ஒரு யூனிட்டுக்கு 2000 ரூபா நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா 13 ரூபாய்க்கு சார்ஜ் போட்டால் 40 கிலோமீட்டர் ஓடக்கூடிய தன்மை கொண்ட இந்த வாகனம் ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு வெறும் 30 பைசா தாங்க சார்ஜ் ஆகுது. உங்களுக்கும் இதே மாதிரி கஸ்டமைஸ்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் 3 வீலராக இருக்கட்டும், 2 வீலர், 4 வீலர் எந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டியது விஷன் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ். நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, Chennai போரூர் பாய் கடைக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்பான கிருகம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இது ஃபேக்ட்ரி டு கஸ்டமர், அதாவது டைரெக்டாக ஃபேக்ட்ரியில் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோங்க. நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வண்டிக்கு ஒரு வருஷம் கேரண்டி இருக்குங்க. ஏதாச்சும் இஷ்யூனா ஆன் ஸ்பாட் உங்கள் இடத்துலயே வந்து வாகனத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க எங்களுடைய டெக்னீஷியன்ஸ். மூணாவது, இது ரிலேட்டடாக உங்களுக்கு queries இருந்துச்சுன்னா நான் கீழே கொடுக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நாலாவது, கூகுளில் போயிட்டு டைரெக்டாக மேப்ஸில் Vision Innovative Products Periyapanchery அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. நம்மளுடைய எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் எங்களை ஃபாலோ பண்ணுங்க. கீழே YouTube video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. யாருக்காச்சும் தேவைப்படும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.